வந்து தமிழ்நாடே வருது மாற்றம் வருமா சார் மாற்றம் வராது தம்பி தானா எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யை தான் உடைமை கொடுமைகள் தீர புரட்சி செய்யலாம் மாற்றம் வந்து தானா வராது மாற்றணும் தம்பி உலகத்தை எப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தி நீ நினைக்கிறியோ அந்த மாற்றத்தை உன்னிலிருந்து தொடங்குன்னு நான் என்ன இருந்து தொடங்குறேன் நீங்க உங்களிலிருந்து தொடங்குங்க மண்ணிலிருந்து தானா தொடங்கு அது மற்ற மாநிலங்கள் இல்லாத ஒரு அளவு கடந்த திரைக்க வச்சு நமக்கு திணிக்கப்படும் உங்களுக்கு புரிதுன்னு நிறைய அளவு கிடந்த திரைக்க வச்சு நம்ம இப்போ அருகில் இருக்குது கேரளா இங்கே அரசியல் மேற்கு இருக்குது எல்லா மாநிலங்கள்லேயும் இருக்குது இங்கே கூடுதலாக இருக்குது இப்போ அந்த ஹீரோ மேலே மக்கள் வைக்கிற நம்பிக்கையை அவர் அப்படியே காப்பாற்றிட்டாங்கன்னா ரியல் ஹீரோ ரியல் ஹீரோ வரது ரியல் ஹீரோவாக போடுவார் ஆனால் எங்களுக்கெல்லாம் ரியல் ஹீரோ என்ன இருக்கிறாருன்னா எங்கள் ஐயா நல்ல கண்ணு ஆண்டுகளுக்கு முன்ன வரைக்கும் சொல்லப்பட்டுகிட்டு இருந்தது ஹீரோங்கள் வந்து மாற்றத்தை ஏற்படுத்துவாங்க நம்மளும் கூட அதில் நம்பிக்கை பெரிய ஒரு ஆளாக தான் இருக்கும் ஆனால் கடந்த பத்தாண்டுகளில் தமிழகத்தில் வந்து தமிழ் தேசிய அரசியலை கொண்டு வந்து எல்லோருக்கும் தமிழ் தேசிய அரசியல் பற்றிய புரிதலையும் மண்ணையும் மலத்தால் மலையையும் மரத்தையும் விலங்குகளையும் குருவிகளையும் காக்கை கொண்டதை பற்றி பேசி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது அவர் தான் அவர் ஹீரோவா ஒற்றை மனிதனாக தான் கிட்டத்தட்ட முப்பது லட்சம் வாக்குகளை பெற்றுக்கொண்டு வந்து மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காரு முப்பது லட்சம் வந்து அதிகாரத்தை பிடிக்கிற வாக்குகளாக என்ன மாறியதை தவிர அவர் மாற்றத்தை தொடங்கிட்ட பத்து வருஷத்துக்கு முன்னாடியே இப்போ களத்தில் இன்னும் போகிற காலகட்டத்தில் அவர் சொல்கிற மாற்றம் வருமா ஹீரோக்கள் சொல்கிற மாற்றம் வருமானதை பொறுத்தவரைதெல்லாம் பார்க்க முடியும் யார் கடைசி வரைக்கும் மக்கள் பக்கத்தில் நிற்கிறாங்க அப்பதான் முடிவெடுக்க முடியும் என் தம்பி சொல்கிறதில் இருக்கிறத நீங்கள் ஆழ்ந்துக்க வேண்டிய தனி மனிதனைகள் இல்லை மாற்று முன்வைக்கிற தத்துவத்தில் தான் மாற்று நீங்கள் எப்போவும் தனி மனிதனே தலைமை இருக்கக்கூடாது நான் இருப்பேன் போயிருவேன் ஆனால் நான் முன் வச்ச தத்துவத்தை தான் நீங்கள் தலைமை ஏற்கனும் நான் அது அப்படியே இருக்கும் அது அப்படியே தான் அப்போ அந்த அதை தான் நீங்கள் பார்க்கணும் அவர் என்ன கோட்பாட்டை சொல்கிறார் பேசுகிறது அமீர் ஆதம்பாபா ஏன் பார்க்குறீங்க நாங்கள் என்ன கருத்தை எடுத்து வைக்கிறோம் பாருங்கள் அது அந்த அதை பாருங்கள் அந்த கருத்து சிறந்ததாக இருக்குன்னா ஏற்கிறதா எதிர்க்கிறதாங்கிறத அப்புறம் விவாதிக்கிறேன்

ரெண்டுமே முக்கியம் தான் ரெண்டுமே முக்கியம் தான் வெறுமனே மெல்லி இசை வரிகள் இல்லாத இசையை நம்ம ரசிச்சிருக்கோம் நத்திங் பட் வென்றுலாம் நம்ம பார்த்துருக்கோம் இசை இல்லாத சந்த வரிகளை கவிதையாக படிக்கும்போதும் நம்ம ரசிக்கிறோம் அப்போ ரெண்டுமே ஒன்றே ஒன்று ஏன் பிரிக்கணும் மொழி உடல்னா இசை வந்து உயிர்னு வச்சுக்கணும் அப்படி வச்சுக்கிறது ஒரு மூச்சுன்னு வச்சுக்கணும் எப்படி இதை பிரிச்சுக்கிறது இந்த அப்பங்கேறு இருந்து தகப்பைங்களுக்குள்ளே இருக்கிற மோதல் பிள்ளை பிள்ளைகளை கொண்டு எடுத்து விடக்கூடாது தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனை இருக்கிற மாற்றம் நாளைக்கு வந்து வாழ்க்கையில வரும் அது வரலாறாக மாறும் தம்பி லாரன்ஸ் போது அவருக்கு ஈடுபாடு சமூக அக்கறை இருந்தது அதுக்கு நான் எப்பவுமே அவருக்கு வாழ்த்துவே மாற்றத்தை தம்பி இழுக்குவதற்கு நாங்கள்லாம் அவருக்கு உறுதுணையாயிருக்கோம் அவர் நிறைய செய்கிறார் நீங்கள் கவனிப்பீங்கன்னு நினைக்கிறோம் அவர் நிறைய செய்கிறாரு அப்போ அதை வந்து செய்யும்போது மாற்றம்ங்கிறது இங்கே வெறும் சொல்லலை செயல் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறது தான் அந்த தம்பி தொடங்கிற மாதிரி நீங்களும் உங்களுக்குள்ள அந்த சிந்தனை வரணும் அவருக்குள்ளே வரணும் அவருக்குள்ளே வரணும் அப்படி வரும்போது நிறைய கேள்விகள் பிறக்கணும் கேள்விகள் பிறக்கும்போதே பதில் தேடல் வரும் தேடல் வரும்போது ஒரு தெளிவு வரும் வேறு கேட்குறதுக்கே அஞ்சிக்கிட்டு பயந்துக்கிட்டு இருந்தோம்னா கஷ்டமாயிரும்

வட இந்தியாவில் இப்போ கைது பண்ணப்பட்டிருக்காங்க ஐம்பது பேருக்கு மேலே கைது பண்ணப்பட்டிருக்காங்க அப்போ நீ போலி மருத்துவரை உருவாக்குறியா தரமான மருத்துவரை உருவாக்குறியா ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்கள் என் உடன் பிறந்தார்களே இந்திய நாட்டின் மருத்துவ மாணவர்கள் தரமான மருத்துவ மாணவர்களை உருவாக்க அமெரிக்காவில் இருக்கிற ஒரு தனியார் நிறுவனத்திற்கான என்ன ரோமெட்ரிக்குங்கிற அமெரிக்க நிறுவ நிறுவனத்துக்கு என்ன இந்தியாவில் தரமான மருத்துவரை உருவாக்கி கொடுக்க ஏன் அவன்கிட்ட கொடுக்குற ஒரு தேர்வை கூட ஒரு மாணவனுக்கு நடத்த முடியாது அவனால் வட இந்தியாவில எந்த பெண்ணுக்கு தோடை கலெக்டி மூக்கத்தை கலெக்டி நீங்க பார்த்துருக்கீங்க ஆனா என் மாநிலத்தில் மட்டும்தான் தோடு மூக்கத்துல விட்டு கொண்டு வரும் அப்படின்னு சொல்றேன் நீங்க இவிஎம் எந்த இதுல ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்றீங்க ரெண்டையும் நீங்க தான் சொல்றீங்க துப்பாட்டாவை கலட்டுறீங்க உள்ளாடை கிளட்டுறீங்க தலைமுடியை விரிச்சு போடுறீங்க எங்க பிள்ளைய தேர்வு எப்படி எழுதும் என்ன மனநிலையில நீங்க உள்ள அனுப்புறீங்க எங்களை என்னுடைய ஒன்று ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீட் நான் எந்த செய்திகள் சொல்லுங்க நீட் எழுத போனப்ப அவர் போட்டிருந்த புர்காவ கரெக்டா சொல்லிட்டு வந்துருச்சு ஏன்னா நீங்க ஆடை தோடு கழுத்துல இருக்கிற செயின் இதெல்லாம் வைக்க முடியும்னு சொல்றது வந்து அது மனநிலையை வந்து பாதிக்கிறதா ஒரு அச்சமூட்டி உள்ள புட்டி போய் இப்ப இப்படி ஒரு கேள்வியை எழுப்போமே நீங்க நான் நீட்ல நாங்க ரெண்டாவது தேர்ச்சி வென்று வந்துடுறோம் மாணவர்கள் இப்போ இதில் நீங்கள் எப்படி தர வைக்கிறீங்க ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மதிப்பெண் என் தம்பி வைங்க இருக்காரு நான் எண்ணூறு வாங்கி எல்லையில் தான் தேர்ச்சி விட்டுருக்கேன் பார்டில் பாஸ் பண்ணியிருக்கேன் ஆனால் நான் நீட்டில் தேர்ச்சி விட்டுறேன் இவர் நீட்டில் தோற்று அப்போ இவர் தகுதியற்ற மாணவருங்கிறீங்க மருத்துவம் முடிஞ்சு இப்போ நீங்கள் இந்த ப்ளஸ் டூ மதிப்பெண் எதுக்கப்போ அப்போ தூக்கிடு நேரடியாக நீட்டுக்கான கோச்சிங்கை வச்சுட்டு நீங்கள் அப்படியே கொண்டு போய்ருங்க எதுக்கு ப்ளஸ் டூ மதிப்பெண் அது தேவையில்லை அப்படியே நான் தேர்ச்சி பெற்று வந்தால் எனக்கு பாடம் நடத்த போகிற பேராசிரியர் யாருன்னா அவர் நீட் எழுதி வந்தவரா இல்லை பழைய பேராசிரியர் பாடத்திட்டத்தில் மாறுதல் இருக்கா இல்லை அதே பழைய சிலபஸ் தான் அப்போ அதே பேராசிரியர் அதே பாடத்திட்டம் அப்புறம் எப்படி தரமான மருத்துவம் கிடைக்கும் வரும் தரமான மருத்துவரை எப்படி உருவாக்குவீட்டு தனியார் உணவு நடத்துறாங்க அதை யாராவது கேட்கலாம் அது அமெரிக்க நிறுவனம் ஏன் நடத்துது நடத்துது நடத்துறது அமெரிக்க நிறுவனம்

சிறையில் சவுக்கு அது கஞ்சா தாக்கப்பட்டாருங்க அதெல்லாம் கொடுதல் தம்பி வந்து அப்படி பேசியிருக்க கூடாது பாருங்க பேச கருத்துக்களை எடுத்து வைப்பார் அவரு அதனால உரிய ஏடிஜிபிஐ யாரும் நபர்களையோ அந்த பெண் காவலர்களையெல்லாம் இணைச்சி பேசியிருக்க கூடாத அதை தவிர்த்துருக்கா தம்பி அதுக்காக அவர் மேலே கஞ்சா வச்சு எப்படி கஞ்சா வந்தது இத்தனை நாள் அவர்கிட்ட கஞ்சா இல்லையா தென்னார் கைஞ்சாயிருந்ததை திடீர்னு வந்துடுச்சா அவர்கிட்ட அந்த அளவு அதிகமாக சொல்கிறாங்க சார் முதல்ல நானூறு கிராம் நாங்கள் இப்போ மூணு கிலோங்கிற மூணு கிலோ முப்பது கிலோ வரைக்கும் கூட வர சரியா இருக்கு சவுக்கு சங்கர்ங்கிறது கஞ்சா சங்கர் ஆகிறது வேலைக்கான சொல்வாங்க அதெல்லாம் இல்லை சிறைக்கில வச்சு அடிக்கிறது தாக்குறதுல அதெல்லாம் ரொம்ப கொடுஞ்செயுல்லை அதனால் ஆச்சிரியமானத்துக்கு தான் அந்த ஆச்சிரியத்தை கூப்பிட்டு வரப்போ ஆமாம் உயிர் பயத்தை கொண்டு தான் வெளியில் போய் பேசுவாமல் இருக்கோம் பேசக்கூடாது அப்படின்னு அச்சப்படுத்துகிறதுக்கான வேலை திட்டங்கள் தான் இது இல்லாம் இந்திய பிரதமர் போலவே இந்திய பிரதமர் போலவே தமிழகம் முதல்வரும் செய்தியாளர்களை சந்திக்காமலே இருக்கிறாங்க அதை எப்படி பாக்குறீங்க செய்தியாளர்களை சந்திக்கவே இல்லைன்னு தான் பாருங்க நீங்க என்ன கேள்வி நீங்க இவ்வளவு கேள்வி கேட்கறீங்க நாங்க பதில் சொல்றோம்ல நீங்க எழுப்புற கேள்விக்கு பதில் ஏதாவது இருக்குமா அப்புறம் எப்படி சந்திப்பாங்க எப்படி மீட்